ஒரு கதை சொல்லவா? இங்க நரகத்துல மனுஷங்க எல்லாருமே மாவு அரைக்கிற மாதிரி அரைச்சிட்டு இருக்காங்க. ஏன்னு பார்த்தா பூமியில யாரெல்லாம் சோம்பேறியா எந்த ஒரு வேலையும் செய்யாம இருக்காங்களோ அவங்க எல்லாரும் இறந்த அப்புறம் இங்க நரகத்துல போட்டு இந்த தண்டனையை கொடுக்குறாங்க. யாராவது இந்த தண்டனத்துல இருந்து தப்பிக்கணும்னு நினைச்சு தண்ணியில குதிச்சாங்கன்னா தண்ணியில பிரான் மீன்கள்லாம் இருக்கும். அது இவங்க எல்லாரையுமே கடிச்சு கொதறும். அப்படிதான் ஒரு நாள் இந்த இடத்துல ஒரு ஃபயர் ஃபைட்டர் வந்துடுறாரு. அப்ப அவரை பார்த்து நரகத்தோட ராணி, நீ உயிரோட இருக்கும் போது நிறைய பேரை காப்பாத்திருக்க, எதனால அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. உடனே இந்த ஃபயர் ஃபைட்டரும் பணத்துக்காக தான் சொல்லிடுறாங்க. இதை கேட்ட அந்த ராணிக்கு ரொம்பவே கோவம் வந்து இவனை நரகத்துக்கு போடுங்க, இவன் நரகத்துக்கு தான் போகணும்னு சொல்லிடுறாரு. ஆனா அங்க இருந்து ரெண்டு காவலாளிகள் இவனை காப்பாத்தி இவன் ஏன் அப்படி சொன்னா அப்படின்றது அந்த ராணிக்கு புரிய வைக்கிறாங்க. அவன் பூமியில இருக்கும் போது அவன் நிறைய வேலைங்கள்லாம் செஞ்சிருக்கான். டிரைவரா, சமைக்கிறதா, இந்த மாதிரி நிறைய சின்ன சின்ன வேலையெல்லாம் அவர் செஞ்சிருப்பார். இது எல்லாமே அவங்க அம்மாக்காக தான். அவங்க அம்மா ரொம்பவே உடம்பு சரியாம இருப்பாங்க. அவன் தம்பியும் படிச்சுட்டு இருப்பான். அவங்க ரெண்டு பேரும் நல்லா இருக்கணுன்றதுக்காக இந்த வேலையெல்லாம் செஞ்சு அதுல இருக்க பணத்தை வச்சு அவன் தம்பியும் படிக்க வச்சுட்டு அவங்க அம்மாவுக்கு மருத்துவ செலவும் பார்த்துட்டு இருப்பான். இதனால அவனும் சரியா தூங்காம அவன் வாழ்க்கை முழுசும் அவங்க அம்மாக்காகவும் தம்பிக்காகவும் செலவழிச்சிருப்பான். அதுக்காக தான் அவன் சொல்லியிருப்பான், நான் எதுக்காக இந்த வேலையெல்லாம் செஞ்சேன் அப்படின்றதுக்காக. இதை புரிஞ்சுக்கிட்ட அந்த ராணியும் இவனை மன்னிச்சு விட்டுடுறாங்க.